சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆனாலும் ஸ்டார்ட் ஆச்சு. ஊரில் இருக்க எவனை கேட்டாலும் நாங்கள் ட்ரிப்பு கிளம்புறோம், ஒரு 10 டேஸ் 20 டேஸ் அவைலபிளாக இருக்க மாட்டோம்னு கிளம்பிடுறாங்க. போகிறவங்க சும்மா போனால் பரவாயில்லைங்க, ட்ராவல் பேக் எல்லாம் வேற ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி we are going for a trip அப்படின்னு வேற போஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. எங்கேயுமே போகாமல் வீட்டிலேயே இருக்கிற என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதை பார்க்கும்போது வர்ற வெறி இருக்கே, அந்த வெறியோட லாங் ட்ரிப் போகலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒன் டே ரோட் ட்ரிப்பாச்சும் போயிட்டு வரலான்டான்ட்டு டெஸ்டினேஷனே இல்லாமல் ஒரு ரோட் ட்ரிப் போயிட்டு வந்தோம். சரி, யூஸ்வலாக போகிற ஹைவே ரோட் ட்ரிப் எடுக்காமல் ஒரு வில்லேஜ் சைட் ரோட் ட்ரிப் எடுத்தானா நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கும்ன்றதுக்காக ஒரு வில்லேஜ் ரோடு எடுத்திருந்தோம். சர்ப்ரைசிங்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய அழகழகான க்யூட் லிட்டில் திங்ஸ்லாம் வந்து என் கண்ணில் மாட்டிச்சு. அப்படிதான் இந்த லோட்டஸ் பாண்டுமே வந்து நாங்கள் போகிற இடத்துல இருந்தது. இது வந்து ஃபுல்லாக ஸ்லிப்பரியாக இருந்ததுனால உள்ள நிறைய லோட்டஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. அதெல்லாம் பறிக்க முடியல எங்களுக்கு, பயங்கர ஸ்லிப்பரியாக இருந்தது. ஸோ அந்த சைடு வந்து சும்மா ஒரு ரோட்டோரமாக ஒரு தாத்தா போயிட்டு இருந்தாரு. நாங்கள் சும்மா அதை வந்து ஏதோ பண்ணுறதை பார்த்துட்டு வந்துட்டு ஏமா கஷ்டப்படுறேன், நானே உனக்கு பறிச்சு தரேன்ட்டு க்யூட்டாக போய் ஒரு ரெண்டு பெரிய லோட்டஸ் அவர் எனக்கு பறிச்சு கொடுத்தாரு. செம்ம க்யூட்ல. இதுவே சிட்டி சைட்ல இருந்தானா பக்கத்துல ஒருத்தன் வலிப்பு வந்து இழுத்துட்டு கிடந்தா கூட எட்டி பார்க்கறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். ஆஃப்டர் ஆல் ஒரு பூ கூட வந்து அவர் ஏமா கஷ்டப்படுற, நானே வந்து பறிச்சு தரேன்ட்டு வாண்டடா யாருன்னே எனக்கு தெரியாது அந்த தாத்தா வந்து ஹெல்ப் பண்ணதெல்லாம் வந்து நல்லா க்யூட்டா இருந்தது. அண்ட் இந்த மாதிரி நிறைய காய்கறி ஃபீல்டெல்லாம் வேற இருந்தது. இது என்ன காயின்னு எனக்கு ஆக்சுவலி ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் நாங்கள் ஸ்பாட் பண்ணேன், எல்லாத்தையுமே என்னால் கேப்சர் பண்ண முடியல because of the daring sunlight. And இந்த மாதிரி வந்து அவங்க தோட்டத்திலே வந்து விளைஞ்ச இந்த மாதிரி மஸ்க் மெலான், வாட்டர் மெலான் எல்லாமே சேல்ஸும் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த ஒன் டே ட்ரிப்பை வந்து நாங்கள் வைண்ட் அப் பண்ணோம். நீங்களும் என்ன மாதிரி தான் சம்மர் ட்ரிப் எதுவுமே பிளான் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா go for a road trip. அதுவும் வந்து இந்த மால், ஹைவேஸ் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகாமல் just go for a village road trip. உண்மையாகவே சொல்கிறேன், உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கே தெரியாமல் காத்துட்ருக்கோம். ஸோ அப்புறம் என்ன, இப்போவே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வில்லேஜ் ரோடு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். உங்களோட லாங் டிரைவ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்படியோ நான் லாங் ட்ரிப்பே போகலனாலும் என்ன வெறுப்பேற்றினவங்களும் வெறுப்பேற்றுற விதமாக என்னோட சோஷியல் மீடியா பேஜுக்கு நிறைய ஃபோட்டோஸ் கிடச்சிச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.